இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை.
மெய்ப்பொருள். வறுமைக்கும் மேலான வறுமை இருந்தாலும் தன்னை அறிந்தவர்கள் உள்ளூரும் அமிர்தத்தை விருந்தாக ஓர்ந்து அதன் மூலம் உறுதியான வன்மையான அறத்தை கொண்டு அறிவிலார் தீங்கு செய்ததை பொறுமையுடன் பொறுத்திருப்போரே மெய்ஞானியர்கள். அத்தகு மெய்ஞானியர்கள் இருக்கும் மடத்தை சேர்ந்தவர்கள் ஆவர்.
இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை குறள் அமிர்தம். முனைவர் திரு கோ திருமுருகன் ஆசிரியர் அவர்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று, ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு.